السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. قال النبي صلى الله عليه وسلم: خير الكلام كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. صدق الله العظيم وصدق النبي الكريم. ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي. اللهم اغفر شيوخنا ولجميع الحاضرين برحمتك يا أرحم الراحمين. அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மனித சமுதாயம் முன்னேற வேண்டும் என்பதற்காக, அதற்கு வழிகாட்டுவதற்காக வேதங்களை இறக்கி கொடுத்து, நபிமார்களையும் இறக்கி கொடுத்து அவர்களை ஒரு முன்னுதாரணமான வாழ்க்கை வாழும்படி செய்திருக்கிறார். அந்த வகையிலே இந்த உம்மத், இந்த சமுதாயம் எந்த நேரத்தில் எப்படி நடக்க வேண்டும், என்ன வார்த்தைகளை பேச வேண்டும், எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும் என்கிற வழிகாட்டுதல் இந்த சமுதாயத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. துவக்கமாக நான் ஓதி காட்டிய வசனத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லுகிறான், அவர்களுக்கு ஒரு சோதனை ஏற்பட்டால் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்லுவார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். நிச்சயமாக நாம் அல்லாஹ்விடமிருந்து வந்தோம், அவனிடமே திரும்பச் செல்லக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்பது இந்த வார்த்தையினுடைய பொருள். எனவே எந்த சோதனைகள் வந்தாலும் இது இறைவனிடமிருந்து வந்திருக்கிறது என்று நம்ப வேண்டியது நம்முடைய முதல் கடமை. இன்னொரு வசனத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லுகிறான், இந்த சோதனைகளை பார்க்கிற போது எங்கள் இறைவன் உண்மையைத்தான் சொன்னான், அவன் சொன்னது நடந்திருக்கிறது என்று மூமின்கள் சொல்லுவார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்கிறான். ஈமானும் இறையச்சமும் அதை கொண்டு அவர்களுக்கு அதிகமாகும் என்று சொல்கிறார். சோதனைகள் எதற்காக என்றால் இறை நம்பிக்கையாளனை இன்னும் வலுப்படுத்துவதற்காக, மேம்படுத்துவதற்காக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா யாரை அதிகமாக நேசிக்கிறானோ அவர்களை சோதிக்கிறான் என்று சொல்கிறார். ஆனால் நம்முடைய கணக்கு வேறு மாதிரி இருக்கிறது. நமக்கு சோதனை வந்து விட்டது என்று சொன்னால் இறைவனை விட்டும் நாம் தூரமாகிவிட்டதாக, அல்லது நம்மை விட்டும் இறைவன் தூரமாகிவிட்டதாக நாம் கணக்கு போடுகிறோம், எண்ணிக்கொள்கிறோம். ஆனால் உண்மையில் நடப்பதென்ன? அல்லாஹ் மிக நெருக்கமாக இருக்கிறான் என்கிற காரணத்தினால்தான் அல்லாஹ் நம்மை சோதிக்கிறான். நமக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று எண்ணுகிற காரணத்தினால்தான் அல்லாஹ் தாலா நம்மை சோதித்து நம்மை புடம் போட்டு பரிசுத்தப்படுத்துகிறான்.
மதீனாவிலே மிக பிரபல்யமான தம்பதிகள் Umm Salama, Abu Salama, made for each other என்று சொல்லப்படக்கூடிய அளவிற்கு மனமொத்த தம்பதிகளாக வாழ்ந்து வந்தார்கள். பிறராலும் பாராட்டப்பட்டார்கள். அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு போரிலே கலந்து கொள்கிறார்கள். அதில் ஏற்பட்ட காயத்தினால் பின்னாளிலே அவர்கள் இறந்து போகிறார்கள். உம்மு சலமா கணவரை இழந்து துக்கத்தில் வருத்தத்தில் இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதலாக சில வார்த்தைகளை சொல்லி அனுப்புகிறார்கள். ஒரு துஆவையும் கற்றுக் கொடுக்கிறார்கள். அல்லாஹும்ம அஜிர்னி ஃபி முஸீபத்தி வஹ்லுஃப் லி கைர மின்ஹா. இறைவா, இந்த சோதனைக்கு எனக்கு கூலி கொடு, இதைவிட சிறந்த பகரத்தை எனக்கு கொடு என்று அந்த துஆவினுடைய பொருள் இருக்கிறது. உம்மு சலமா யோசிக்கிறார்கள், இந்த பிரார்த்தனையை சொல்லி தந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதற்காக நாம் ஓதுவோம். ஆனால் அபூ சலமாவை விட சிறந்த பகரம் எனக்கு எப்படி கிடைக்க முடியும்? அவர் எவ்வளவு உயர்ந்த மனிதர் என்று அவர்கள் யோசித்தார்கள். ஆனாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள் என்பதற்காக அந்த பிரார்த்தனையை அடிக்கடி தொடர்ந்து ஓதிக்கொண்டே வந்தார்கள். அந்த துஆவினுடைய பரக்கத்தாலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அபூ சலமாவை விட பன்மடங்கு உயர்ந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையே கணவராக ஆக்கி கொடுத்தார். சோதனையிலே பொறுமை, சோதனையிலே பிரார்த்தனை, சோதனையின் போது இறைவனிடத்திலே நெருங்குதல், அவனிடத்திலே திரும்ப திரும்ப கேட்டு பெறுதல், இந்த பண்புகளை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். சொல்லப்போனால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்மை பண்படுத்த துவங்கி விட்டான், நம்மை உயர்த்த ஆரம்பித்து விட்டான் என்பதற்கான அறிகுறிகள் தான் சோதனை. இன்றைக்கு தனிப்பட்ட முறையிலும் சரி, சமூக ரீதியிலும் சரி, நாடுகள் அளவிலும் சரி, முஸ்லிம்களுக்கு கடும் சோதனைகள் நடந்து கொண்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் பிரச்சனை. எனவே அந்த பிரச்சனைகள் வருகிற போது சராசரி மக்களைப் போல நாம் கவலைப்பட்டு கொண்டிருக்காமல், கவலைப்படுகிற அடுத்த கணத்தில் நம்மை தேற்றிக்கொண்டு இதற்கு பகரம் நிச்சயமாக இருக்கிறது, இது அல்லாஹ் நாட்ட பிரகாரம் நடக்கிறது என்று நாம் எண்ணும்போது நம்முடைய ஈமான் இன்னும் அதிகரிக்கிறது. ஒரு மூமினுடைய பண்பு அதுதான். சோதனையை கண்டு அங்கே உட்கார்ந்து விடாமல் அதை கடந்து வருவதற்கான வழியை இறைவனிடத்திலேயே கேட்பது. தமிழிலே அற்புதமான ஒரு வரி சொல்லுவார்கள், அவன் அருளாலே அவன் தாழ்பணிந்து.
அல்லாஹ்வை வணங்குவதற்கு கூட அவன் அருள் வேண்டும். நாம வணங்க முடியாது, நாம ஒரு சுபஹானல்லாஹ் சொல்ல முடியாது, நாம ஒரு இரண்டு ரக்கா தொழுது விட முடியாது, நாம திருக்குர்ஆன் படித்து விட முடியாது, நாம மார்க்கம் கற்றுவிட முடியாது. எல்லாவற்றுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுடைய அருள் தேவை இருக்கிறது. எனவே அந்த அடிப்படையிலே பிரச்சனைகள் வருகிற போது ஒன்றை நாம் ஞாபகத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா என்னை சோதிக்கிறான் என்றால் என்னை நேசிக்கிறான் என்று அர்த்தம். அல்லாஹ் என்னை நேசிக்கிறான், அல்லாஹ்வுடைய நேசம் எனக்கு இருக்கிறது, அல்லாஹ்வுடைய நெருக்கம் எனக்கு இருக்கிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நான் இறைவனிடம் இன்னும் நெருங்குவதற்கான வழிகளை கண்டறிய வேண்டும் என்று முடிவு செய்ய வேண்டும். உமர் பாலமூரி என்று ஒரு பெரிய மகான் இருந்தார்கள். தப்லீக் என்கிற அழைப்பு பணியினுடைய குழுவிலே அவங்க பெரிய அமீர் சார். அவங்க ஒரு செய்தியை சொன்னாங்க. என்னை வளர்த்து ஆளாக்கியது, என்னை மார்க்கர அறிஞராக மாற்றியது என்னுடைய மூத்த சகோதரர். அவர் ஒரு நாள் இறந்து போய்விட்டார்கள். அல்லாஹ்வுடைய நாட்ட பிரகாரம் நான் கடுமையான கவலையிலே இருந்தேன். ஏனென்றால் அவர் என்னை வளர்த்தார், என்னை ஆளாக்கினார், என்னை ஒரு கல்விமானாக உருவாக்கினார், என்னை மார்க்க அறிஞராக மாற்றினார். அதற்காக நிறைய தியாகம் செய்தார். அவருடைய இழப்பு என் வாழ்க்கையிலே மறக்க முடியாததாக இருந்தது. அப்போது எனக்கு ஆறுதல் சொல்லி பல கடிதங்கள் வந்தது. அப்போதெல்லாம் கடிதம்தான், வேறு தொலைத்தொடர்பு வசதிகள் எல்லாம் கிடையாது. பல கடிதங்கள் வந்தது. அந்த கடிதத்திலே ஒன்று, உமரே, இப்போது நீர் இறைவனுக்கு நெருக்கமாக இருக்கிறீர், நீர் சோதிக்கப்பட்டிருக்கிறீர், அப்படி என்றால் நீங்கள் இறைவனுக்கு நெருக்கமாக இருக்கிறீர். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு அல்லாஹ்விடத்திலே என்னவெல்லாம் கேட்க முடியுமோ அத்தனையும் கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள் என்று அந்த கடிதம் எனக்கு சொன்னது என்று அவர்கள் சொல்கிறார்கள். சின்ன சோதனைகளோ பெரும் பெரும் சோதனைகளோ தீர்வுகள் இல்லாமல் எதுவுமே கிடையாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை நமக்கு சாதகமாக மாற்றுவார். விலை ஏற்றுவது, விலை இறக்குவது, ஒரு சூழ்நிலை உருவாக்குவது, மாற்றுவது, ஒரு சட்டங்களை இயற்றுவது, சட்டங்களை வேண்டாம் என்று சொல்வது எல்லாம் அல்லாஹ் தான். வெளிப்படையிலே இந்த ஆட்சியாளர்கள் இருக்கிறார், அவ்வளவுதான். வெளிப்படையிலே மனிதர்கள் இருக்கிறார்கள். ஒரு பரீட்சையிலே தேர்வாவதற்கு கட் ஆஃப் மார்க் எட்டு என்று இருக்கிறது. ஒருவர் ஏழரை வைத்திருக்கிறார். அல்லாஹ்விடத்திலே மன்றாடுகிறார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய துவாவை ஏற்றுக்கொண்டு அந்த ஆண்டு cut off mark seven point five போதும் என்று அரசாங்கம் முடிவெடுக்கிறது.
இவர் எட்டு எடுத்தது எடுத்ததுதான், இவர் ஏழரை எடுத்தது எடுத்ததுதான், எட்டு என்று அவர்கள் தீர்மானித்த தீர்மானித்ததுதான். ஆனாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு மாற்றத்தை கொண்டு வருகிறான். இந்த ஆண்டு cut off mark seven point five போதுமானது என்று அரசாங்கம் முடிவு செய்கிறது. பின்னணியில் அல்லாஹ் முடிவு செய்கிறான், இவருக்கான வேலை வாய்ப்பு கிடைக்கும். இப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு என்ன தேவையோ அவற்றை தர காத்திருக்கிறான். சோதனைகளை தருகிறான். சோதனைகள் இல்லாமல் கிடையாது. நம்ம பகுதிகளில் சாதாரணமாக தத்து அப்படின்னு சொல்லுவோம். சின்ன விபத்துகளுக்கு தத்து, ஒரு தத்து கழிஞ்சது என்று சொல்லுவோம். சின்ன சின்ன விபத்துகளிலே தவறி வந்து விட்டால், அதை தப்பித்து தாண்டி விட்டால் நம்முடைய பெரியவர்கள் சொல்வாங்க, ஒரு தத்து கழிந்தது என்று நினைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்வாங்க. ஹதீஸிலே வருகிறது, ஒரு மனிதன் மரணத்திற்கு முன்னாலே இதுபோல தொண்ணூற்றி ஒன்பது நிகழ்வுகளை கடந்து வர வேண்டி இருக்கிறது. ஒன்றல்ல இரண்டல்ல, தொண்ணூற்றி ஒன்பது நிகழ்வுகளை கடந்துதான் பிறகு மரணத்தை சந்திக்க வேண்டியது மொத்த வாழ்நாளில். அப்போ சோதனைகளோடும் பிரச்சனைகளோடும் பின்னி பிணைந்ததுதான் மனிதனுடைய வாழ்க்கை. சமீபத்தில் ஒரு அதிகாரியை சந்தித்தேன். அவர் சொன்னார், அவர் ரிட்டையர்ட். அவர் சொன்னார், நாங்கள் வேலையில் இருக்கும்போது எங்களுடைய சீனியர் ஆஃபீஸர் சொல்வார், காலையில் கண் விழிக்கும் போதே இன்றைக்கு ஐந்து பிரச்சனைகள் வரும், அதை நாம் சமாளிக்க வேண்டும் என்று முதல்ல நம்முடைய மனதை சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சீனியர் ஆஃபீஸர் சொல்வார். வராது என்றல்ல, இன்னைக்கு அஞ்சு வருது, அதை சால்வ் பண்ண போறோம் என்று நினைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்வார். இதுதான் வாழ்க்கை. ஒவ்வொருவருக்கும் பிரச்சனைகள் வேறுபடலாம். இந்த கோணங்கள், அதனுடைய அழுத்தங்கள், அதனுடைய பரிமாணங்கள் வேறுபடும். ஆக பிரச்சனை என்பது நிச்சயமாக இருக்கிறது. எனவே வாழ்க்கையிலே பிரச்சனைகள் ஏற்படுகிற போதெல்லாம் நம்முடைய கவனம் இறைவனை நோக்கி திரும்ப வேண்டும். அல்லதீன இதா அசாபத்துஹும் முஸீபா காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நல்லடியார்கள் யார் தெரியுமா? அவர்களை சோதனை தொடுகிற போது அவர்கள் இப்படி சொல்வார்கள், நாங்கள் இறைவனிடமிருந்து தான் வந்தோம், இறைவனிடமே செல்ல போகிறோம் என்று அவர்கள் சொல்வார்கள். இதுதான் உண்மை. எனவே சின்ன சின்ன சோதனைகளாக இருந்தால், பெண்ணம் பெறும் சோதனைகளாக இருந்தால் கலங்கி நிற்பது என்பது மனித இயல்பு. ஆனால் அப்படியே நின்று விடாமல் கடந்து செல்வதுதான் உம்மத்தை முஹம்மதியா என்று சொல்லப்படக்கூடிய முஹம்மது சல்லல்லாஹுடைய உம்மத்திற்கு நமக்கு அழகு. இதை கடந்து போய்விட வேண்டும். ஒரு பெண்மணி தன்னுடைய குழந்தை இறந்து விட்டது என்பதற்காக அந்த மண்ணறையிலே உட்கார்ந்து அழுது கொண்டிருந்தார். குழந்தையினுடைய இழப்பு என்பது தாங்க முடியாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலக்குமார்களை கேட்கிறான், அந்த குழந்தைகளுடைய உயிரை பறித்து வந்த மலக்குமார்களிடத்தில் கேட்கிறான், என் அடியானின் இதய கனியை பறித்து வந்தீர்களா என்று கேட்கிறான். இதய கனிதான் அவங்களுடைய கல்வு, ரூஹு எல்லாமே அந்த குழந்தைகள் தான். அதை பறித்து வந்தீர்களா? அப்போது என் அடியான் என்ன செய்தான்? பொறுத்து கொண்டான்.
உண்மையில் குழந்தையின் இழப்பு என்பது எந்த வகையிலும் ஈடு செய்ய முடியாது. அப்ப அந்த அம்மா அழுதுகிட்டு இருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை கடந்து போகிற போது இஸ்பிரி, பொறுமையாக இருமான்னு சொன்னார். தனக்கு சொன்னது யார் என்று தெரியாத காரணத்தினால அந்த பெண்மணி கோபப்பட்டு, எனக்கு ஏற்பட்ட இந்த பிரச்சனை உங்களுக்கு ஏற்பட்டால் தெரியும், சொல்றது ஈஸி, யார் வேணாலும் அட்வைஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா பதில் சொன்னது. பக்கத்தில் இருக்கிற உறவுக்காரர்கள் சொன்னார்கள், என்ன வார்த்தை பேசிவிட்டாய், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லவா இதை சொல்லிவிட்டு போகிறார்கள் சொன்ன உடனே அது திருந்தி வருந்தி திரும்ப நபியிடத்திலே சென்று, யாரை சொல்லதா என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள், தாங்கள் யார் என்று அறியாத காரணத்தினாலே நான் இவ்வாறு சொல்லிவிட்டேன், நான் இனிமேல் பொறுமையாக இருக்கிறேன் என்று சொன்னபோது, அஸ்ஸப்ர் இந்த சதமத்தில் ஊலா, பொறுமை என்பது சோதனை துவக்கத்தில் இருக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கலங்கி நிற்கிற அந்த ஒரு கணம் கூட தேவையில்லை என்பது நபியுடைய கருத்து. பிரச்சனைகளை பார்த்து மலைத்து நிற்கிற அந்த ஒரு நொடி கூட நமக்கு தேவையில்லாதது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அது நம்முடைய இயல்பு. குறைந்தபட்சம் கொஞ்சம் அதை பற்றி பேசினோம், கவலைப்பட்டோம், ஆற்றாமையான சில வார்த்தைகளை சொன்னோம், பிறகு உடனே கடந்து விட வேண்டும். அல்லாஹ்விடத்திலே துவா செய்ய வேண்டும், இன்னா லில்லாஹி சொல்ல வேண்டும், அல்லாஹும்ம அஜிர்னி ஃபீ முஸீபத்தி வஹ்லுஃப் லி கைரம் மின்ஹா என்கிற இந்த பிரார்த்தனையை அதிகம் ஓதிக்கொள்ள வேண்டும். அப்படி ஓதும்போது நமக்கு ஏற்பட்ட இழப்புக்கு அல்லாஹ் கூலி தருகிறான், அதை விட பன்மடங்கான உயர்வை தருகிறான் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது அந்த பிரார்த்தனையின் வழியாக உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய வழியாக நமக்கு கிடைக்கிறது. எனவே வாழ்க்கையில் ஏற்படுகிற பிரச்சனைகளை கண்டு கலங்கி நிற்காமல் அதை கடந்து வருவதற்கும் அல்லாஹ்விடத்திலே அதை பொருந்தி கொண்டு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திப்பதற்கும் நாம் கற்றுக்கொள்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து அதற்கு பகரமாக பெரும் பெரும் நன்மைகளை வாரி தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.